வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற விடயம், மக்களால் ஒரு பழமொழி ஒன்று இப்போ சோசியல் மீடியாவில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. அதை வந்து கண்ணால்கள் கண்ணால் பார்க்க முடியுது, போகிற இடங்களில் காதுகளில் கேட்க முடியுது. என்ன அப்படின்னா, அஞ்சில் வளையாதது ஐம்பதில் வளையுமா அப்படின்றதுதான். அது அது வந்து ஆரம்பத்தில் இந்த Bigg Boss Tamil சீசன் செவனுக்கு முதல் வந்து அப்படியெல்லாம் இல்லைப்பா, வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பாதை, பயணம், அனுபவங்கள், பாடங்கள் ஒருத்தரை மாற்றும் அப்படின்னு தான் நானும் நினைச்சு கொண்டிருந்தேன் பல பேரை போல. ஆனா இந்த Bigg Boss Tamil சீசன் செவனை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, விசித்ரா, ரவீனா, அக்ஷயா, அனன்யா, விஜய் வர்மா, சரவண விக்ரம் இப்படி போன்ற நபர்களை பார்த்ததுக்கு அப்புறம் ஆமா, பெரியவங்க சொன்னது கரெக்டு தான், அஞ்சில் வளையாதது ஐம்பதிலும் வளையாது அப்படி என்பது உண்மைதான் அப்படி என்பதை நானும் புரிஞ்சுக்கிட்டேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோல விசித்ரா அவர்கள் ஸ்டில் எவ்வளவு தூரம் அர்ச்சனா அவர்கள் மீது வன்மத்தை வச்சிருக்காங்க, அதை மூடி மறைக்க எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நடிச்சாங்க அப்படி என்பதை வந்து பார்க்கலாம் அவங்களோட இன்டர்வியூல. அடுத்தது வந்து பிரதீப் அவர்கள் அவர் அவர் பக்கம் இவங்க உண்மையா பேசினாங்கன்னா சத்தியமா இல்லை. திரும்பவும் அவங்க மாயாவுக்காகவும் பூர்ணிமாக்காகவும் நிக்ஷனுக்காகவும் தான் அவங்களுடைய அந்த இன்டர்வியூவே வந்து மறைமுகமாக இருந்தது. அதை பற்றி என்னுடைய மனசாட்சிப்படியான கருத்துக்கள் இதை வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. அது என்னவோ தெரியல, இந்த புள்ளி கேங்கை பத்தி பேசினாலே நமக்கு அந்த பாத்தீங்கன்னாலே நம்மளுடைய face telling the whole story. அவ்வளோ தூரம் அநியாயம் பண்ணியிருக்காங்க இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா இப்படி போன நபர்கள், ரவீனா இப்படி போன நபர்கள். ஸோ அந்த ஓகே சரி, முதலாவது விடயம் விசித்ரா அவர்கள் எப்படின்னா சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்குவாங்க. சரிங்களா? இவங்க முதல் முப்பத்தி நாலு நாள் பிரதீப் அவர்களிட பிரதீப் அவர்களை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, எவ்வளவு கேவலமா ட்ரீட் பண்ணாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். That is not a game. சரிங்களா? அது கேமே இல்லை. முத்திரை பதிக்கிறது, ஸ்டாம்ப் பண்ற கேம் தான் இவங்களும் பண்ணாங்க. மாயா, பூர்ணிமா, நிக்ஷனை போல ஒருத்தருடைய கேரக்டரை ஸ்டாம்ப் பண்ற கேம் தான் விசித்ரா அவர்கள் பண்ணாங்க. அந்த முப்பத்தஞ்சாவது நாள் அவங்க டக்குன்னு இப்படின்றாங்க. பிரதீப் பண்றவர் ஒரு கேம் வின்னர் என்ற ஒரு பொசிஷன்ல இருக்காரு. வெளியில அவ்வளவு பேர் இருக்காங்க ரசிகர்கள். அப்ப அவருக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை ஓட்டு இங்க வரும். பிளான் போட்டாங்க. ஒரு வீக் ஃபுல்லாவே அதுக்காக நடிச்சாங்க. நாற்பத்தி ரெண்டாவது நாள் கமல்ஹாசன் வச்சு செய்யறாரு. அப்ப திங்க் பண்றாங்க, வின்னிங் பொசிஷன்ல இருந்த பிரதீப்பையா கமல்ஹாசன் வெளியில அனுப்பிட்டாரு, அப்ப நம்ம எல்லாம் ஏமாத்துறோம். சோ இப்ப கமல்ஹாசன் மாயாவுக்கு அடிமைன்றதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப நம்மளும் மாயா அடிமையா இருந்தா நம்ம வீட்டுக்குள்ளேயும் இருக்கலாம், வெளியில போனா கமல்ஹாசனோட சப்போர்ட்டும் மாயாவோட சப்போர்ட்டும் இருக்கும், ஈஸியா சினிமாக்குள்ள போயிடலாம். அது அவங்களோட ஐடியா. அப்ப மாயாவோட காலில் விழுந்தாங்க, இப்ப வரைக்கும் விழுந்துதான் இருக்காங்க. அவங்களோட இன்டர்வியூ பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். சரிங்களா?
ஓகே, இப்படி இருக்கக்குள்ள இவங்களுடைய இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எவ்வளவு தூரம் அர்ச்சனா மேம் அவர்களை பிடிக்கல அப்படி என்பது கிளியரா தெரியுது. எல்லாரும் வின்னர்கள், எல்லாரும் நல்லவர்கள், அப்புறம் எல்லாருக்கும் ஐம்பது லட்சத்தை கொடுக்க வேண்டியதானே. சிம்பிள். விஷ்ணு அவர்களுடைய இன்டர்வியூ பாருங்க. அவருக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கலாம் முதல்ல எதுவும் தெரியாது. அவங்களுடைய சகோதரிகள் வந்தோன்னே அவருக்கு கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சுது. அதுல இருந்து துர்ஷனை கண்டால் தூர விலகு அப்படின்ற மாதிரி இந்த மாயா பூர்ணிமா, முக்கியமா இந்த பூர்ணிமா விட்டு விலகிட்டார், தீய சக்திகளை விட்டு விலகிட்டார். அதுக்கப்புறம் வெளியில வந்தோன்னே அவருக்கு மனுஷனா இருக்கிறவனுக்கு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் மனிதத்தன்மை முக்கியம். அவருடைய இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ தூரம் நேர்மையா உண்மையா யாருக்கும் பயப்படாம கெத்தா சொல்லியிருப்பாரு. அண்ட் தினேஷோட இதுவுமே வந்து அப்படிதான், சரிங்களா? ஒரு எயிட்டி பர்சன்ட் யாருக்கும் பயப்படாம கரெக்டா பேசியிருப்பாரு. ஆனா இங்க வந்து விசித்ரா அவரோட இன்டர்வியூ பாத்தீங்கன்னா அந்த சோத்துக்குள்ள பூசணிக்காய வைக்கணும், ஆனா வச்சது வெளியில தெரியாம இருக்கணும் அப்படின்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை பண்ணிருப்பாங்க. முக்கியமா அவங்க அர்ச்சனா அவர்கள் மீது எவ்வளவு தூரம் வன்மத்துல இருந்தாங்க அப்படின்னா, அவங்க சொல்றாங்க அர்ச்சனா அவர்கள் வந்து அந்த முதல் வீக்கி அழுது கொண்டிருப்பாங்கல்ல, அப்ப அந்த அழுகை வந்து மக்கள் மத்தியில ஸ்ட்ராங்கான ஒரு இடத்தை கொண்டு போயிட்டு, அதாவது அவங்களுடைய கருத்து நீங்க திரும்ப போய் பாதி பாருங்க, அவங்களுடைய கருத்து என்னன்னா, இப்ப கானாபாலா சொல்வார்ல, அவங்க அழுத தவிர எதுவுமே பண்ணல அப்படின்னு, அதை வேறொரு ஸ்டைல எப்படி சொல்லலாம் அப்படின்னா அப்படித்தான் இந்த அம்மா சொல்லுது. அவங்க ஃபர்ஸ்ட் வீக்கு அழுது அந்த ஸ்ட்ராங்கா பண்ணிட்டாங்க, அதனால மக்கள் மத்தியில ஒரு இதா எடுத்துட்டாங்க. விசித்ரா அவர்களுக்கு வந்து என்னத்தை நான் சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆ இது ஒண்ணு சொல் புத்தி இருக்கணும், செயல் புத்தி இருக்கணும். வெளியில வந்ததுக்கு அப்புறமும் லைவே வந்து பல இடங்கள்ல இருக்கு, அத்தனை இருபத்தி நாலு மணி நேரமும் இப்ப கூட. அண்ட் ஹாட்ஸ்டார்ல எபிசோட்ஸ் இருக்கு. அதெல்லாத்தையும் விட அவங்களோட குடும்பத்திலேயே அந்த ஷோவை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்தவர்கள் இருக்காங்க. அர்ச்சனா அவர்களுக்கு மக்களோட ஆதரவு எப்ப கிடைச்சிது அப்படின்னா, ஸ்ட்ராங்கா கிடைச்சிது அப்படின்னா, ஒண்ணு வந்து பிரதீப் அவர்களுக்காக அவங்க குரல் கொடுத்தது. அதே நேரத்துல ரொம்ப பெரிய இம்பாக்ட் அர்ச்சனாக்கு கிரியேட் பண்ணது என்னன்னா, அந்த புள்ளிக மாயா, பூர்ணிமா, ஜோபிகா, ஆயுசு, நிக்ஷன், அக்ஷயா, இந்த சரவண விக்ரம் அத்தனை பேரும் வருவாங்க. அத்தனை பேரையும் அர்ச்சனா அப்படின்ற ஒரு பொண்ணு சிங்கிள் ஹேண்ட்லி கதற விடுவாங்க. உங்களுக்கு உங்களோட மரியாதை, அதுக்கு ஒரு ஃபேமஸான மெமி வீடியோவே இருக்குது. அப்ப பதிவு செஞ்சாங்க அர்ச்சனா அவர்கள். அதுக்கப்புறம் வந்த பொம்மை டாஸ்கா இருக்கட்டும், அந்த ஈஸ்வரி அந்த கேரக்டரா இருக்கட்டும், அந்த டான்ஸா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஸ்டெலா மிஸ் அதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த இன்னொன்று இது இருக்குல்ல, அந்த ஃபைவ் ஸ்டார் டாஸ்கா இருக்கட்டும், அப்படி அர்ச்சனா அவர்கள் ஒவ்வொரு ஒரு வீக்குமே மக்களோட குரலாய் அங்க ஒலித்த ஒரே ஒரு குரல் அர்ச்சனாவோட குரல். விசித்ராவை போல மாயாவின் காலடியில் விழுந்து கிடக்கவில்லை. மாயாவுக்கு மக்கள் வேணா மாயாதான் வேணும்னு அர்ச்சனா அவர்கள் அங்க காலில் விழுந்து கிடக்கல. மக்களின் குரலாய் அங்க ஒலித்த ஒரே ஒரு குரல் அர்ச்சனாவின் குரல். அந்த குரலை மக்கள் கரெக்டா பாயிண்ட் அவுட் பண்ணார்கள். ஸோ எங்கட குரல் அங்க ஒலிக்குது அர்ச்சனா அவர்களுடைய உருவத்துல. ஸோ அந்த பொண்ணு தான் டைட்டில் வின் பண்ணணும் மக்கள் முடிவு செய்தார்கள். ஒவ்வொரு ஒரு வீக்குமே அர்ச்சனாவுக்கான படை பெருகிச்சு, அர்ச்சனா அவர்கள் டைட்டில் வின் பண்ணாங்க. அப்ப இதை வந்து விசித்ரா அவர்களால வெளியில வந்ததுக்கு அப்புறமும் புரிஞ்சு கொள்ள முடியல அப்படின்னா அந்த அளவுக்கு அர்ச்சனா அவர்கள் மீது அந்த அளவு வன்மம், பொறாமை, ஈகோ, அதனாலே அவங்களால அதை அக்செப்ட் பண்ண முடியல. இங்க வந்து இப்படி ஒரு இன்டர்வியூ ஒண்ணு எதுக்குடாப்பா, எதுக்கு? ஆ ஒரு நாள் வாழ்ந்தாலும் சிங்கமா வாழணும், நூறு நாள் கோழையா வாழ்ந்து சினிமா சான்ஸ் கிடைக்கணும், அது கிடைக்கணும். ஆ என்ன இது, என்ன இது? விஷ்ணு சலூட், சரிங்களா? ஸோ இது வந்து பல மக்கள் வந்து மக்களோட பீப்புள்ஸ் ஒப்பீனியன் இப்போ நான் பேசினது, சரிங்களா? இதனாலதான் விசித்ரா அவர்களை யாருக்குமே பிடிக்கல, இப்படி பச்சோத்திந்தரமா ஃபேக்கா இருந்தபடியா. பக்கா அவங்க பண்ணது பக்கா ஒரு போலித்தனம் அவங்களுடைய இன்டர்வியூ. சரி, அடுத்தது பிரதீப் அண்ணாவுடையம் வந்து பாத்தீங்கன்னா, நான் பிரதீப் கிட்ட பேசிட்டேன் அப்படின்னு உண்மையிலேயே உண்மையிலேயே பிரதீப் அண்ணா மீது பாசமும், பாசம் வேணாம் அப்படிங்க, பிரதீப் அண்ணா மீது பாசமும் வேணாம், விருப்பமும் வேணாம், ஒண்ணுமே வேணாம், மனுஷன் அப்படின்னு இருக்கு பாருங்க. எப்படிங்க பிக் பாஸ் வீட்டுல இருக்கக்குள்ள அவன் பையன் மாதிரி எனக்கும் பையன் இருக்கான்னீங்கல்ல, அது கூட தேவையில்லை. இப்ப எனக்கும் பிரதீப் அண்ணாக்கும் என்ன கனெக்ஷன்? நான் மனுஷன், சக மனுஷன். பிரதீப் அவர்கள் உருவத்துல நான் என்ன பாக்குறேன்? நாளைக்கு எனக்கு ஒண்ணு நடந்து நடந்துச்சுன்னா என்ன போல இருக்கணும் எனக்காக குரல் கொடுப்பான், சரியா? அப்ப எனக்காக வருவாங்க, எனக்கு யாருன்னே தெரியாதவர்கள், அக்கா மாரா, தங்கச்சிமார், அண்ணாமார், தம்பிமார், அப்பாமார், அம்மாமார், தாத்தாமார், பாட்டிமார் எனக்காக வருவாங்க. அது மனிதத்தன்மைன்றது இருக்கு. அதனாலதான் அத்தனை பேருமே யாருன்னு பிரதீப்னா யாருன்னே தெரியாது, ஆனா கூட பிறந்தவர்கள் மாதிரி இவ்வளவு தூரம் குரல் கொடுக்கிறார்கள்னா பிரதீப்புக்கு நடந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு அநியாயம். அப்ப மனிதனா பிறந்தவர்கள் வந்து அதற்கு குரலை கேட்கணும், கொடுக்கணும், தட்டி கேட்கணும், அதை பற்றி பேசணும்னு. ஆனா இங்க விசித்ரா அவர்களுக்கு பிக் பாஸ் வீட்டுல எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் என்னவங்க இங்க இன்டர்வியூல வந்து சொல்ல வேண்டியதானே. இது எல்லாத்துக்கும் காரணம் மாயா பூர்ணிமா. பூர்ணிமா தான் பிரதீப் அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, அவனை எப்படியாவது வெளியில அனுப்பிடணும், இந்த வீக்கெண்ட் வந்து கமல்ஹாசன் பேச போறான், அவன் வேணுமா நாங்க வேணுமான்னு சொன்னது பூர்ணிமா. அந்த பெட்ல இருந்து மாயா பூர்ணிமா ஐசு பிளான் பண்ணிக்க பூர்ணிமா சொல்லுவாங்க, கெட்ட வார்த்தை பேசினா அவனை வெளியில அனுப்ப முடியும், சொன்னா அவனை வெளியில அனுப்ப முடியாது, சேஃப்டி விடயத்தை கொண்டு வரணும்னு சொன்னது அவங்க. அதுக்கப்புறம் அந்த நிக்ஷன் அவன் சொல்லுவான் இந்த பெண்கள் விடயத்தை கையில் அடிப்பான் அப்படின்னு. ஸோ இந்த மா இந்த பூர்ணிமா, மாயா, நிக்ஷன் இந்த மூணு தான் மெயின் ரீசன். அப்ப சொல்ல வேண்டியதானே விசித்ரா, நீங்க இந்த மூணு பேர் மெயின் ரீசனே அநியாயமா பண்ணிட்டாங்கன்னு நீங்க கூல் சுரேஷை கொண்டாடுறீங்க. கூல் சுரேஷோட இஷ்யூவை பயன்படுத்தி இவ்வளவு தூரம் கேவலமான நாடகத்தை நாடின உள்ளுக்குள்ள இருந்த முதல் மூணு பேர் வந்து இந்த பூர்ணிமா, நிக்ஷன், மாயா. வெளியில இருந்த முதல் காரணம் கமல்ஹாசன். அப்ப நீங்க உள்ளுக்குள்ள நியாயம் வேணும் நியாயம் வேணும்னு கேட்டு நீங்க பப்ளிக்கா விஷ்ணுவை போல பேச வேண்டியதானே. அந்த மனுஷன் விஷ்ணு எப்படி சொன்னாரு, முத்து ஸ்டாம்ப் பண்ற கேம் கேவலமா பண்றாங்க மாயா பூர்ணிமா அப்படின்னு. அப்ப உங்களால அதை அதை கூட உங்களால பேச முடியல அப்படின்னா நீங்க என்ன இது வந்து அப்படியே எல்லாரும் வின்னர்கள், எல்லாரும் நல்லவர்கள், பிரதீப்புக்கு நடந்தது துரோகம், அது கூல் சுரேஷ் தான் காரணம் அப்படின்ற மாதிரி வந்து என்ன புலப்படாப்பா இது. ஒரு நாள் வாழ்ந்தாலும் சிங்கமா வாழணும். ஒரு படம் நடிச்சாலோ இல்லை ஏதாவது அச்சீவ்மெண்ட் பண்ணாலோ நம்ம உழைப்பு, நம்ம ரத்தம், அதுதான் முதல் காரணமா நம்ம திறமை இருக்கணும். அடுத்தவன் காலில் விழுந்தா தான் பொழைப்பா இருக்கும், அடுத்த வேலை சாப்பிட முடியும்னா அப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. சரியா? சிரிப்பா இருந்துச்சு. அஞ்சில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? கரெக்டாக தான் மக்கள் பேசி கொண்டிருக்காங்க. சரிங்களா? இது வந்து விசித்ரா அவர்களே அந்த ஒரு போலித்தனமான ஒரு இன்டர்வியூ. அது வந்து பார்க்கக்குள்ள வேறு சில பேர் வந்து வேற இதெல்லாம் சொல்றாங்க. உண்மையா சொன்னாங்க, பிரதீப்புக்காக பேசினாங்க. அந்த உண்மையை பல பேர் சொல்லிட்டாங்க. பாத்ரூம்ல தாப்பா இல்லைன்றதை எப்பயோ பல பேர் சொல்லிட்டாங்க. நான் எப்பயோ சொல்லிட்டேன். ஆ அதுக்கப்புறம் வேற என்ன சொன்னாங்களோ அது எல்லாமே இவங்களுடைய இன்டர்வியூ எல்லாமே ஃபோக்கஸா வந்து எல்லாரும் தப்பு பண்ணாங்க. ஆனா மாயா பூர்ணிமாவோட பேர் ஒருக்கா கூட வர இல்லை. ஓ, நீங்க அந்த மாயா பூர்ணிமாவோட பேர் இன்டர்வியூல கேள்வி கேட்கக்கூடாது, வேற ஏதாவது கேள்வி கேளுங்க அப்படின்றது. அதே நேரத்தில் இந்த பி டீமை அட்டாக் பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த இன்டர்வியூல உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு விளங்கு எனக்கும் சரி, என் கூட இருந்த வட்டார நண்பர்கள், மீடியா துறை நண்பர்களுக்கும் விளங்குனது என்னன்னா, இது வந்து அந்த கோச்சிங் கிளாஸ் போனாங்கல்ல ஜோவிகாட அம்மாட்ட, அதுல இவங்களும் ஒருத்தங்க ஃபோன் மூலம். சரிங்களா? அது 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 வந்து அப்படியே அந்த இன்டர்வியூல தெரிஞ்சுது. மறைமுகமா இவங்களோட ஸ்டைலில் மாயா பூர்ணிமா ஒரு விதத்துல காப்பாத்திருக்காங்க. காப்பாத்துறேன்னா அவங்க நினைச்சு இருக்காங்க, நான் இப்படி சொன்னா இது இவங்களுடைய பேச்சு யார் கேட்கறாங்க, இப்ப இவங்களே பக்கா ஃபேக்குன்னு தெரிஞ்சு போட்டு. ஸோ இதுதான். சரிங்களா? இது என்னுடைய கருத்து மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. சில பேரை மாற்ற முடியாது என்பதற்கு இவங்களுடைய இன்டர்வியூ வந்து ஒரு உதாரணம். சரிங்களா? பட் பிரதீப் அண்ணா அவர்களும் சரி, அர்ச்சனா மேம் அவர்களும் சரி, நம்ம வந்து நேருக்கு நேர் மோதுற எதிரியை கூட வந்து ஜெயிச்சிடலாம், இல்லை அவங்க கூட பிரச்சனை இல்லை. ஆனால் துரோகிகள் இருப்பாங்க பாருங்க, முதுகுல குத்துற துரோகிகள், அவங்க கிட்ட தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஹோப்ஃபுல்லி புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன் எல்லாருக்கும். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நன்றி.